சில நேரங்கள்ல இந்த நமக்கு தவங்கள் நல்லா கிடைக்கும் பொழுது வந்து கோயில்கள்ல ஒரு மாரி நல்ல ஒரு புனித ஸ்தலங்கள்ல போகும்போது நமக்கு தானாவே வந்து அந்த ஆக்னாவும், இல்ல ஒரு உணர்வு வரும் இல்லைங்கய்யா? ஒரு மாரி குறுகுறுன்னு ஒரு மாரி ஃபீல் ஆகும் இல்லைங்களா? ஆ அந்த மாரி எல்லாம் வந்து இப்போ கிடைக்கலையோன்ற மாரி ஒரு அது சொல்ல தெரியல. ஆ அதனால தான் வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ புதுசாக ஒரு ஐட்டம் சாப்பிட ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்குவோம். ஏதோ ஒரு ஐட்டம் சாப்பிடும்போது பார்த்தோன்னா வந்து முதல் தடவை சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அது?
ஆ பேரானந்தமா இருக்கும். ம்.
அப்படியே ரொம்ப நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய கிடைக்காத ஒரு விஷயம்
ச
பொக்கிஷம்.
கிடைச்சிட்ட மாதிரி வந்து ஒரு இது தோணும். அதே தினமும் சாப்பிட ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த அந்த பொருளில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது.
சாதாரணமாயிடும்.
ஒரே மாதிரி தான் அது இருக்கும். அந்த டேஸ்ட்டு எல்லாமே கூட இருந்திருக்கும். ஆனால் பார்த்தோன்னா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ரொம்ப அதில் இன்வால்வ்டாக வந்து சாப்பிட்றது பிடிச்ச ஐட்டம் தான், பிடிச்சிருக்கும். ஆனால் அந்த ஒரு இன்வால்வ்டாக வந்து சாப்பிடுவோம். அந்த இது வந்து இருக்குமான்னு பார்த்தா அது வந்து இயல்பாக சாப்பிட்டுட்ருப்போம்.
இருக்காது.
அந்த இனிப்பு இருக்கிறதோ, அதில் இருக்கிற அந்த அந்த வெவ்வேறு விதமான சுவைகள்லாம் கூட வந்து அதெல்லாம் இருக்கும், ரசிச்சுட்டு தான் இருப்போம், ரசிக்காமலாம் இருக்க மாட்டோம்.
சுவை
ஆனால் அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்காது. அந்த எக்ஸைட்மெண்ட் இல்லாதனால வந்து அது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா தெரியும்.
ம்.
அதே இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து தவத்துக்குள்ளார வந்து பார்ப்போம். இப்போ தவம் வந்து புதுசாக நம்ம செய்யும்பொழுது நிறைய அதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும். துரியம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தீட்சை வாங்கும்போது பார்த்தோம்னா வந்து ஒரு குரு குரு குருன்னு ஃபீல் இருந்துட்டு இருப்போம், தலை சுற்றுற மாதிரி இருந்திருக்கும்.
தோழி.
ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், வெவ்வேறு உணர்வுகள் வந்துருக்கும்.
ஆமாங்கய்யா. ஆமா.
அது போக போக அதுதான் சொல்லும் போதே சொல்லுவாங்க, எப்போதுமே அது இருக்காதுன்னு சொல்கிறது.
அது அமைதி ஆ. கரெக்ட்டு.
ஏன்னா வந்து இதுதான் இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சி.
பர்செப்ஷன் அப்படியே அது மாதிரி.
ஆ.
ஸோ நம்ம அதே இதை நினச்சிக்குவோம்.
ஸோ
அந்த இதுலேயே நம்ம வந்து ஒரு பிடிமானம் வச்சுக்குவோம், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுட்டு வச்சுக்குவோம்.
ஆ.
தியானம்ன்றது அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
ஓகே.
தியானத்தில் ஒவ்வொரு நாளும் மாறும்.
அதான் அந்த
புத்தர் அதுதான் சொல்கிறார்.
ம்.
புத்தர் சொல்லக்கூடியது வந்து, இன்னைக்கு நல்ல தியானம் பண்ணேன், இன்னைக்கு சரியாக தியானம் பண்ணலைங்கிறத அந்த வித்தியாசப்படுத்தி பார்க்குறோம் பாருங்க. அதுவே நம்ம மனசில் வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் உட்காரும். இன்னைக்கு நல்லா தியானம் பண்ணணும், இது நல்ல எண்ணம் தான்.
நல்ல எண்ணத்த வைக்கலாம். ஆனா நம்ம மனசு என்ன செய்துட்டுருக்கும்னு பார்த்தோம்னா வந்து அப்பப்போ யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
டியூன் பண்ணிட்டேன்.
ம்.
நல்லா பண்றோமா? நல்லா செய்றோமா?
ஆ அதுதான்.
அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்போம்.
அது மாரி எந்த சூ எந்த அமை அ அமைதியா இருக்கிறதுனால ஒரு வேள நம்ம நல்லா செ நம்ம சரியா செய்யலையோ!
ஸோ இதை இதுக்குள்ளாரையே நம்ம சுத்திக்கிட்டு இருப்போமே தவிர, தவம் நடக்குமான்னா
அப்படின்ற ஒரு எண்ணம் வேல வருது. கரெக்ட். நட அ இருக்காது.
தவம் நடக்கணும்.
ம். அதுதான்.
அதுதான் சொல்றாங்க எல்லாரும் வந்து தவம் நம்ம வந்து செய்து செய்து முயற்சி செய்றோம். ஆனா அந்த த அந்த முயற்சி செய்துக்கிட்டே கொஞ்ச நேரம் போன பிறகு தான் தவம் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நம்ம இந்த கேள்விகள்லயே லாஜிக்கல் மைண்ட். இதுதான் நமக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே எதையாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது தான்.
ம்.
அதுதான் இன்னைக்கு இருக்கிறது. அந்த ப குழந்தைய பார்த்தீங்கல்ல? இப்ப கூட காலையில நான் பார்த்துட்டேன்.
ஆமா நேத்து. ஓ! சரி, சரி.
விட்டுட்டாரு பரவாயில்லன்ட்டு. போட்டா ஐயா கேட்கக்கூடாதுன்ட்டு.
சஷ்வின் நேற்று எங்கிட்ட கதை கேட்டுட்டு தான் போனாங்க.
ஆமா. ஓ! ஸோ முடிஞ்சிடுது அவருடைய இது சாட்டிஸ்ஃபை.
மூணு கதை கேட்டுட்டு தான் போனோம்.
Very good. So அந்த மாரி பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்னைக்கு வந்து எதையாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கிறது, கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது நம்ம அதிலேயே ஓடிட்டு இருக்கிற காரணத்தினால, மனசு ஓடிக்கிட்டே தான் இருக்கு.
ம்.
நம்ம நல்ல செயல் தான் செய்றோம். இப்ப நம்ம என்ன நினைச்சிருக்கோம், மனசு ஓடுறதெல்லாம் வந்து கண்டிப்பா.
எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்கூடாது ஏதாவது பண்ணும்போது கூட.
அதுதான். அந்த அந்த ஓடிட்டு இருக்கிறதுன்னு சொல்றது என்னன்னா, அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ்பெக்டேஷன் வார்த்தைய உடனே பயன்படுத்தணும்னு அப்ப எதுவுமே எதிர்பார்க்க கூடாதா?
அப்படியே ஃப்ளோவா.
இல்லை, நிறைய ஒவ்வொரு எம்ஆர்சிக்கு வரும்போது எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கேள்வி கேட்பார், வருஷம் வருஷம் போகணுமான்னு கேட்பார்.
அப்படிங்கிற ஒரு கேள்வி.
நான் டூ இயர்ஸ் வராமல் இப்போ மறுபடியும் வந்திருக்கேன்.
ஓகே.
எனக்கு இந்த தடவை ஒரு நிறைய சேஞ்சஸ், நிறைய தெளிவு, நிறைய டிஃப்ரென்ஸு. இப்போ ஏனோ தானோ ஏதோ ஒரு ஜாலியாக அப்படி வந்து செஞ்சுட்டு இருந்த இது ஒரு எமோஷ்னல் அந்த மாதிரி இருந்தது.
சீரியஸ் தான்.
இந்த தடவை நான் எமோஷ்னலே ஆகலை. எப்போவுமே அந்த ஓங்கார மண்டபம் வரும்போது என் என்ன அறியாமல் கண்ணிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். பட்டு ஸ்டில் நான் வீட்டிலே சங்கல்பம் போட்டேன், இதே தான் பண்ணிகிட்ருக்கோம், ஏதாச்சும் எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், நான் ஒரு தெளிவாக இருக்கணும், வருதோ வரலையோ தெளிவாக உட்காரணும் அப்படின்னு. இப்போ அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. ஆனால் தண்ணியிலேருந்து கண்ணுலேருந்து தண்ணி வரலை. இந்த தடவை உட்காந்துட்டு வருதோ இல்லையோ முதல்ல அமைதி ஃப்ரீக்வன்சி லெவல் வச்சுக்கணும்னு நான் ஃபஸ்ட்டு இந்த த்ரீ டேஸ் நல்லா தூங்கினேன்.
அல்டிமேட். கரெக்ட். Very good.
எனக்கு தெரியல, நிஜமாக நல்லா தூங்கினேன். பட் ஹவர்ஸ் குறைவு தான். பட் அந்த தூங்கின நேரத்தில் பெஸ்ட்டாக இருக்கும்.
இல்ல. அதாவது சாமிஜி சொல்றதே குவாலிட்டி தான்.
ம்.
குவான்டிட்டி வந்து எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் குவான்டிஃபை பண்றது தான். இன்னைக்கு நம்மளுடைய மைண்ட இந்த கேள்விங்கிறது என்ன செய்யணும், குவான்டிஃபை பண்ணணும். எல்லாத்தையும் ஒரு விஷயத்துல வந்து அதை எப்படியாவது வந்து ஒரு கணக்கு போட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுல தான் வந்து எப்போதுமே அது போயிட்டுருக்கும். மேக்ஸிமம் அந்த
பட் இந்த ஃப்ரீக்வன்சியை நான் வீட்டில் மெயின்டைன் பண்ணணும்னா என்ன பண்ணுறது?
நம்ம ஃப்ரீக்வன்சிய மெயின்டெயின் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம்னு சொன்னோம்னா <laughs> இல்ல.
பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு தான் ஐயா, அதையும் சொல்லிடுறேன்.
ஆனா வந்து இப்ப மெயின்டெயின் செய்யணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா?
ம்.
மெயின்டெயின் செய்யணும்ன்ட்டு நினைக்கிறதே வந்து அந்த எண்ணம் இருக்குல்ல.
பட் தெளிவுக்கு ஓரளவு தெரி வந்துருச்சு கொஞ்சம். பட் எப்படி எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலான்ற மைண்ட் கொஞ்சம் போயிட்டுருக்கு. இந்த இந்த
இப்ப நம்ம அ அந்த சூழ்நிலைகள் இருக்குது பாருங்களேன். அது வந்து இப்ப இங்க இருக்கிற மாரி அங்க அமையாது. இங்க வந்து எல்லா விதத்திலயும் சூழ்நிலை இருக்கும். இப்ப அங்க நம்ம போறச்ச வந்து நமக்கு வந்து சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தவங்க வெவ்வேறு விதமா இருக்கிறதுனால வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த சூழ்நிலைகள்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்க ஆரம்பிச்சோம்னாலே, அந்த சூழ்நிலை மாறிடுது இல்லையா? இப்ப நான் இருக்கேன். நான் இருக்கும்போது நான் பேசிக்கிட்டே இருக்கேன். உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. சரி இவர் பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல போயிடுவாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சதுன்னு சொன்னோம்னா, இப்ப நான் அந்த மனநிலையோட வந்து அது அந்த வெறுப்பு உணர்ச்சி இல்லாம அந்த இடத்துல என்னால முடியலையே முடியலையேங்கிறது நல்ல எண்ணம் தானே. நான் நல்லது தான் செய்யணும்னு நினைக்கிறேன். அது முடியல அப்படின்னு நினைக்கிறது நல்லது தான். ஆனா அதுவே வந்து ஒரு நம்மள வந்து பாதிக்கக்கூடிய ஒரு எண்ணமா இருக்கக்கூடாது. அந்த வெறுப்புணர்ச்சி இன்டென்சிட்டி ஆகுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப நான் கிளம்பிடுவேன். நான் வெளியில பேசி முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருப்பேன் நானு. கிளம்புன பிறகும் நம்ம என்னன்ட்டு என் டைம் போயிடுதேன்ட்டு இப்ப அவர் இருக்கும்போது எப்ப போவாங்கன்ட்டு பார்த்துட்டு இருப்பேன்.
அதுக்கப்புறமும் அது இருக்கு. எஸ். அப்சல்யூட்.
போன பிறகு என் டைம் போச்சே அப்படிங்கிறத பார்த்துட்டு இருப்பேன். இப்ப கிடைச்சது இல்லையா? கிடைச்சத பயன்படுத்தாம இத நினைச்சுக்கிட்டு இப்ப வந்து பிடிச்சிட்டு இருப்பேன். அப்ப ஏன் அது வந்து வருது அப்படிங்கிறது அதுக்கு தொடக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த நடக்கக்கூடிய அந்த சம்பவத்த வந்து ஒரு இதுவாவே பிடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். வெறுப்பாவே பிடிச்சு வச்சுட்டு இருக்கோம். அது கொஞ்ச நேரம் தீர்றதுக்கு ஆகும். இறைநிலைக்கு கிடைச்சது இல்லையா? நம்ம karma என்ன செய்யுது? ஓகே, இதுதான் ஒரு சான்ஸ். இப்ப இத வச்சு இவங்க ஓட்டுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் சின்ன படமா இருந்திருக்கும். அது பெரிய மெகா சீரியலா வந்து ஓடுற அளவுக்கு நம்ம வந்து போட்டுட்டு போயிடுவோம். அப்ப நடக்கும் பொழுது வாய்ப்புகள் இல்லாத பொழுது, வாய்ப்புகள் இல்லையே இல்லையே நினைச்சிட்டு வருத்தப்படுறது, கண்டிப்பா இது முடிஞ்ச பிறகு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் வந்தா டக்குன்ட்டு அந்த இது மாறின உடனே நம்ம அந்த நிலைக்குள்ளார ஓடிட்டோம். அப்ப நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளால வந்து செய்ய முடியும். ஸோ வெறுப்பும் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதுதான் மனநிலை. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து முதல்லாம் வந்தோன்னா அப்படியே ரொம்ப எமோஷன் ஆயிடும், ஒரு மாதிரி இதுவாயிடும்
பட்டுட்டு ஆ.
அப்புறம் நிறைய வாழ்த்து
அப்படிங்கிற நீங்க.
இது நடக்கும் முடியாது.
போடும்போது நிறைய செல்ஃபிஷாக ஃபேமிலி சுற்றியே போடுவேன். இந்த தடவை நான் எதுவுமே போடலங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு தவம் பண்ணணும்.
கண்டிப்பா இல்ல ஃபேமிலிக்காக வாழ்த்துறதுங்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம் தான்.
இல்லை போடலாம். பட் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும். நான் அமைதியாக உட்கார்றேன். முதல்ல ஒரு ஆஃப் அன் ஹவர் அமைதியாக இருப்பேன்.
நாம சரியானாலே எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு வந்து தெளிவு நமக்கு வந்து அது வந்துட்டுனா போதும்.
கரெக்ட். ஆ நான் இது அனுபவ ஃபீட்பேக்கில் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன்.
நல்லது.
பட் சொல்லலைங்க, நேம் கொடுக்கல.
சரி.
ஏன்னா ஒரு த்ரீ மூ த்ரீ ஃபோர் பாயிண்ட்ஸ் எனக்கு வந்தது ஒரு சேஞ்சு.
நமக்கு தானே ஃபீட்பேக்கே.
அதுதான் எனக்கு தெரிஞ்சது.
நமக்கு ஃபீட் பண்ணிக்கணும். ஃபீட் பண்ணா என்ன ஆகும்? அதுதான் ஃபீட்பேக்குங்கிற வார்த்தையே பாருங்க.
கரெக்ட்டு.
நமக்கு ஃபீட் பண்ணும்போது திரும்பி திரும்பி அந்த நிலையில வந்து நம்மள வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். So something feeding.
அப்புறம் மூணு மூணாவது விஷயம் என்னென்னா, எப்போ நம்மளை பற்றி ஃபேமிலி பற்றி நேற்று அந்த பட்டிமன்றம் கூட அதுதான் ரியலைஸ் பண்ணது. நம்மளை பற்றி நம்ம ஃபேமிலி பற்றியே நினச்சிட்டு இருக்கோம். இதை தாண்டி வரும்போது தான் சமுதாயத்துக்கு என்ன செய்யணுன்றதே தோணும். முதல்ல இதை கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு, இது இப்படி தான் இருக்கும், தவம் பண்ணிகிட்டே இருக்கலாம், சரியாயிடும், அப்போ தான் அதை யோசிக்க முடியும் அப்படின்னு.
அண்ட் குடும்பம், சமுதாயம் தான். கண்டிப்பா அதுல இருந்து அது வெளியே வராது நினைக்கிறேன்.
ம். பட் இப்போ வரைக்குமே ஸ்டில் now இப்போ வரைக்குமே அதுதானே பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் எனக்கு ஒரு சேஞ்சஸ்
எ என்னன்னா நம்ம இப்ப மாற ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம் நம்ம. அது வாய்ப்பு கொடுத்தோம்னா அது கண்டிப்பா அது அது நிறைஞ்சு வரும்போது கண்டிப்பா அது வந்து மலருதுங்கிறது வந்து கண்டிப்பா கிடைச்சிருக்காது. இந்த நிலையில அது நீங்க போற ஒரு இது சரியான ஒரு இதுதான்.
ஆரம்பத்துல வந்து கண் பார்வையை இழந்த பிறகு தான் மனவள கலையிலேயே வந்தேன் நான். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஜாயின் பண்ணேன். அப்புறம் இங்கே வரும்போது நல்ல மேக கூட்டம் எப்படி ஒரு மேகம் அடைஞ்ச மாதிரி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் பார்வை இருந்தது.
கொஞ்சம்
இப்போ ஓரளவுக்கு ஆ உருவங்களை பார்க்குற அளவுக்கு இருக்கு.
Very good.
இப்போ நானே வந்து படி செவி வழி கல்வி தான் எம்எஸ்சி yoga பண்ணது.
ஓஹோ!
இதெல்லாம் இப்போ துணை பேராசிரியர் வந்துட்டேன்.
நாங்க சொல்லுவோம். அவங்க கே அப்சர்வ் பண்ணிப்பாங்க.
ஓ! அந்த மாரி.
அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்து கையை பிடிச்சி தான் ஒரு தோழி கூட்டுன்னு வருவாங்க, கூட்டுன்னு போவாங்க இல்லை அந்த அளவுக்கு.
சரி, சரி, சரி.
இதில் வந்து நான் முதல்ல சங்கல்பம் போட்டதே வந்து நான் இதை கற்றுக்குன்னு நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கணுன்ற சங்கல்பமாக முதல்ல போட்டது.
நல்ல விஷயம்.
இப்போ மனவளக்கலையில் பயிற்சிகள் சொல்லி கொடுத்துட்டுருக்கேன். தனியாக எனக்கான தகுதி ஏற்படுத்தணும் தனியாக தவமையம் ஆரம்பித்து நடத்தின்னு வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ இல்லைங்க ஐயா, தனியாக பண்ண முடியலன்ட்டு இப்போ மன மனவளக்கலையில் சேர்ந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
ஆனால் இன்னும் பண்ணணும், நனக்கு நமக்கான தகுதியை ஏற்படுத்திக்கணுன்ற ஒரு இதுக்காக எனக்கு பார்வை இன்னும் நல்லா படிக்கிற அளவுக்கு, நம்மளா இண்டிவிஜுவலாக போகிற அளவுக்கு வரணும் வரணும்னு எதிர்பார்த்து தான் காத்துட்டுருக்கேன்.
ம். இன்னும்
அது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ம்.
ஆனால் இன்னும்னா நிறைய சர்வீஸ் பண்ணணும்னு மனசுக்குள்ளே வந்துனே இருக்குது. வீட்லேயும் என்னால் முடிஞ்சது என் என்னுடைய என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நான் என்னோடய சமையல், வீட்லேயும் குழந்தைங்கள அவங்களையும் பார்த்துக்கிறேன்.
செய்துட்டு.
சில நேரங்களில் அதாவது வெறுப்பு மாதிரி ஒரு சில விஷயத்துல டென்ஷன் ஆயிடுறதா இருக்குது.
கரெக்ட்.
அது மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்களும் சொல்லுவாங்க, எங்கள் சாரும் இப்போ எம்ஏ முடிச்சுட்டு இப்போ போன வாரம் தான் ஆழியார் வந்து போனார்.
Okay, okay.
அவர் அந்த அளவுக்கு அவரும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனால் என்னென்னு அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனவளக்கலையிலேருந்து நோக்கி இந்த அளவுக்கு வெறுப்பு வரக்கூடாது, ஏன் டென்ஷன் ஆகுறேன்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் அது வந்து சில நேரத்தில் குழந்தைங்க சேட்டை பண்ணும்போது தானாகவே வந்துட்டு அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். எப்படி தானாகவே இயல்பாகவே வந்துடுது. நம்ம இவ்வளோ தூரம் வந்தும் அந்த நிலைக்கு இன்னும் வர முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருக்குது.
வருத்தம் இருக்கும்.
அதே போல் இன்னும் கண் பார்வை வர்றதுக்கான தேவைகள், அதுக்காகவே நிறைய வந்து இப்போ கூட சங்கல்பம் போட்டுன்றேன் போட்டிருந்தேன்.
ம். நீங்க
அதுதான் இந்த வினைப்பதிவுகள்ன்ற அடிப்படையில் ஐயா கொடுத்துட்டாரு.
இருக்கும். இப்ப எல்லாமே வந்து இப்ப நமக்கு வந்து பதிவுகள் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தோம்னா, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இவ்ளோ ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்திருக்கு இல்லைங்களா? நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோம்னா வந்து, மாறணுங்கிறது எண்ணம் இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகணுங்கிறது எண்ணம் இருக்கட்டும். அது வந்து ஒரு பாசிட்டிவா நம்ம வந்து யோசிக்கிறது. அது அப்பதான் நமக்கு வந்து மாற்றங்களும் வரும். ஸோ அது இருக்கணும். இப்ப உங்களுக்கே அது தெரிஞ்சது இல்லையா? ஸோ உங்க வீட்லயே உங்களுக்கே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ என்ன வந்து அதாவது வெறுப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது.
ஆமாங்க. ம்.
ஏன்னா நம்ம அதுக்காக தான் பயிற்சிய வந்து எடுத்திருக்கோம் நம்ம. அப்ப நீங்க மாற்றங்கள்லாம் நினைச்சு, அத நினைச்சு நீங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சீங்கன்னா, அடுத்த மாற்றத்துக்கு அதுவே வந்து உதவியாக இருக்கும். நம்ம இவ்வளோ நம்ம வந்து எங்க இருந்தோம்? நம்ம வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்மள ப எடுத்து பார்த்தோம்னா, எங்க இருந்தோம் நம்ப? இப்ப எவ்வளோ மாறி வந்திருக்கோம். இப்ப இந்த மாறி வந்ததுக்கு காரணங்கள் என்ன இருக்கு? அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து அதையே அடிக்கடி அச அசை போட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எங்கெல்லாம் மாறி வந்தது, எதெல்லாம் உதவி இருக்குன்னு தெரியும் பொழுது, அப்ப இதுக்கு அடுத்தபடி என்ன பண்ண முடியும்? அதை யோசிக்க முடியும் இல்லையா நம்ப? இன்னும் வரணுங்கிறது ஆசைப்படுறது கரெக்ட்டு. ஆனா அதுக்கு வேண்டிய ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொன்னோம்னா வந்து, முதல்ல வந்து நமக்கு நடந்த நல்ல விஷயங்களே திரும்பி பார்க்கணும்.
ஸோ அது அது பார்க்குற ஆரம்பிக்கும் போதே நமக்கு அந்த சந்தோஷம் வந்து நமக்கு இந்த வருத்தத்தை கொடுக்கவே கொடுக்காது. நமக்கு இது இல்லையே, இது செய்ய முடியலையேங்கிற வருத்தத்தை நிறைய பேருக்கு சொல்லுவாங்க.
அந்த ஆதங்கம் நெறைய இருக்குங்க ஐயா. செய்ய முடியலையே அப்படின்னு.
அதுதான் வந்து நமக்கு பெரிய எதிரியே. அது ஆதங்கங்கிறது தான்.
அதுதான்.
ஆதங்கத்தை வந்து என்ன செய்யணும்னு சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னா, அது ஒரு பவர் மாதிரி. அதை நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது எனக்கு டேஞ்சர். அந்த ஆதங்கத்தை வச்சுக்கிட்டு நான் வெற்றி அடையணும் அப்படிங்கிறது ஒரு பிளான் போட்டு அதன்படி நான் போக ஆரம்பிக்கிறேன்னா அது எனக்கு ஒரு பெரிய பவர். ஸோ நான் அதை வந்து டேஞ்சராக மாத்துறேன்னா அதை பவராக மாத்துறேன்னா, ஸோ எனக்கு கன்ஸ்ட்ரக்டிவ் பர்பஸில் நான் போகணும் அப்படின்னு சொன்னால் பிளான் போடணும். டிஸ்ட்ரக்டிவ் பர்பஸில் போகணும் அப்படின்னு சொன்னோன்னா வந்து அதே அந்த எண்ணம், அந்த ஆதங்கம் என்னை அழிச்சிக்கிட்டே இருக்குமே தவிர ஒரு இதுக்கும் பிரயோஜனமாக இருந்ததும் வந்து இப்போ இவ்வளோ தூரம் நான் நகர்ந்து வந்திருக்கேன். நகர்ந்து வந்ததே வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தானே அது. அது ஒரு வெற்றியை நோக்கிய ஒரு விஷயம்தான். அப்போ அதை பிடிச்சிட்டு நாம் அடுத்ததுக்கு போகணுமா, இன்னும் இல்லாத நினச்சிக்கிட்டு நம்ம வந்து ஆசிலேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் நாம் வந்து யோசிக்க வேண்டியது. ஆதங்கம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். நினச்சி சந்தோஷப்படுங்க. இறைவனுக்கு நினச்சி வந்து தினமும் தினமும் வந்து அதுதான் வந்து இப்போ சில மதங்கள் எல்லாம் வந்து ரொம்ப வலியுறுத்துவாங்க கிராட்டிடியூட், அதாவது நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது வந்து மகரிஷி அதை தான் வந்து அழகாக வந்து நமக்கு வாழ்த்துல வச்சிருக்கிறார். சங்கல்பம் அதெல்லாம் சொல்லும்போது இறைவன் இந்த உடம்பை கொடுத்துருக்கிறாரு, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? எல்லாமே நல்லா இருந்ததுன்னா நல்ல விஷயம்தான். ஆனால் அதையும் மீறி வந்து நமக்குன்ட்டு இப்படின்ட்டு கொடுத்துருக்கிறதுங்கிறதே வந்து அதை நினச்சி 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 அடிக்கடி செய்யும்போது பல விதங்களை நமக்கு வந்து நம்மளுடைய அந்த நண்பர்களுடைய இது சேர்றது, உதவிக்கு வர்றது, இந்த மாதிரிலாம் நமக்கு கூடி வரும். நீங்கள் இந்த இதுலேருந்து நான் எப்படி வந்து ப்ரூவ் செய்து காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம். அதுக்கு வேண்டியதை யோசிங்க. யார்கிட்டயாவது ஐடியாஸை கேளுங்க. ஸோ ஐடியாஸ் கேட்கும்போது தானாக அந்த ஐடியாஸ்லேருந்து வரும். நிறைய பேர் பாருங்கள் ஒன்றுமே இல்லாமலே செய்திருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்கள் அந்த வெறுப்புணர்ச்சிங்கிறது வேண்டவே வேண்டாம். ஆதங்கப்படணுங்கிறதே கொஞ்சம்
ஆனா அப்போதைக்கு கொஞ்சம் அ வெறுப்பு இருந்து ச அதுக்கப்புறம் அந்த இது மாறிடுங்க ஐயா.
போயிடும்.
உடனே மாறிடும்.
பரவாயில்ல.
எனக்கு என்னன்னா ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு வருடமும் வரும். இந்த கொரோனா டைம்ல தான் வரல, இந்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு முறையும் வரும்போது சேஞ்சஸ் மாற்றங்கள் இருந்துனே தான் இருக்கு. நமக்கு என்னன்னா, இப்போ நாம கொஞ்சம் லெவல்ல செஞ்சது எனக்கு வந்து ஆ ஆ அதேதாங்க ஐயா எனக்கு.
அடுத்த வருஷம் நான் இன்னும் வந்து மேலே போக போகிறேன் அப்படிங்கிறத நினச்சிட்டு இப்பயே வந்து ஒரு விஷயம் அந்த ட்ரீம் இருக்கட்டும் உங்களுக்கு.
எனக்கு கொஞ்சம் பார்வை இருந்ததுனாக்கா, இன்னும் நல்லா பண்ணலாமே அப்படின்ற ஒரு
கண்டிப்பாக வரும். இவ்வளோ தூரம் நீங்கள் மனவளக்குள்ளார வந்து அதுவே உங்களுக்கு எவ்வளோ நகர்த்திட்டு கொண்டு போயிருக்கு இல்லையா?
ஆமாங்க.
உங்களுக்குன்ட்டு வந்து ஒரு பிடிப்பு வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த அளவில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தது இன்னும் போகும் அப்படிங்கிறது அந்த பாசிட்டிவ் இதோட வந்து செய்யுங்க. இன்னும் நல்லா செய்ய முடியும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. வாழ்த்து கொடுக்கறதே ஒரு பெரிய வந்து சேவை.
வீட்ல இருந்தபடியே நம்ம வாழ்த்து குடுக்கலாம். நெறைய இது வந்து நல்லது இது பண்ணணும் அப்படின்னு நெனச்சிட்டு, ஆடியோல குடுங்க. ஆடியோ வழியா நீங்க வந்து செய்ய முடியும். அந்த மாரிலாம் என்னெல்லாம் நம்மளால முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எது முடியல அப்படின்னு நம்ம பார்க்கறத விட, எதெல்லாம் என்னால முடியுமோ அத பயன்படுத்திக்கிட்டே போயிடுவோம். டைம் அதிலேயே ஓடி போயிடும் நமக்கு. அந்த டைமே வந்து நமக்கு பல சந்தர்ப்பங்கள வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து கூட்டி ஸோ அந்த மாரி நீங்க வந்து மாத்திக்கோங்க அத.
சரி.
அப்பப்போ வருது போயிடுது இல்லையா? அந்த அப்பப்போ வர்றத விட இல்லாம பண்ணிடும். செய்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு உதவியா இருக்கும் அது.